நம்ம OM SAI Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பது சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த நாற்பது சென்ட் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிணத்துக்கடவு தாமரைக்குளம் ஏரியாவில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பாக பண்ணணும், பக்கத்தில் ஊருக்கு பக்கத்தில் பண்ணணும், உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும்னு எதிர்பார்த்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த நாற்பது சென்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. இந்த நாற்பது சென்ட் பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக தென்னந்தோப்பாக வந்துடுது. தனி போரு, தனி சர்வீஸு எல்லாமே வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடுதுங்க. சுற்றிலும் வந்து லேண்டை சுற்றிலும் கம்பி வேலி அமைப்போடு இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து தார் ரோடு பேஸ் வந்துடுதுங்க. தார் ரோடு பேஸில் ஃபுல்லாக வந்து காம்பவுண்டு வச்சு கேட்டெல்லாம் வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, ஃபுல் காம்பவுண்டு வித்து கேட்டோடையே உங்களுக்கு வந்துடுதுங்க. இந்த அளவுக்கு இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் வந்து நம்ம பார்க்குறோம். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் பிடிக்குங்க. அந்தளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. செம்மண் காடு மெயினாக வந்து ஒரு சின்ன லேண்டு வாங்கி, அதிகமான லேண்டு வாங்கினா மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ சின்ன லேண்டு வாங்கி உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிக்கணும், உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கணும், வீக்கெண்டை வந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் வீக்கெண்ட் என்ஜாய்மெண்ட்டுக்காக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கு. அது போக மெயின் கோயம்புத்தூர் மெயின்லேருந்து ஒரு முப்பது நிமிஷத்தில் வந்து ரீச் பண்ணுற மாதிரி ரொம்ப பக்கமாகவும் இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஏர்போர்ட்லேருந்து வந்த மாதிரி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம், சித்ரா ஏர்போர்ட்லேருந்து ஒரு நாற்பது நிமிஷத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்துக்கலாம். ஸோ அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது தாமரைக்குளம் ஏரியா, கிணத்துக்கடவு தாமரைக்குளம் ஏரியா. மேப்பில் வந்து நீங்கள் கிணத்துக்கடவுன்னு செக் அவுட் பண்ணிங்கன்னா தெரியும் டிஸ்டன்ஸு. அது போக உங்களுக்கு தனி போராக இருந்தாலும் வந்து தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்கணும். இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படியே சூப்பர்பான வாட்டர் சோர்ஸுங்க. சுற்றிலும் வந்து எல்லாம் தென்னந்தோப்பும் இருக்குது. பக்கத்தில் சைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பக்கத்தில் டிடிசிபி சைட்டெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபோர் லேக்ஸ் வந்து போயிட்டுருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த சைட்டில் ஒரு பன்னெண்டு பதிமூணு சென்ட் வாங்குகிற ரேட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்டு நாற்பது சென்ட் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா வாங்கிக்கலாம். பக்காவாக வச்சுருக்காங்க. ரெண்டு சைடு, ஒரு சைடு வந்து தார் ரோடு பேஸ் வந்துடுதுங்க, இன்னொரு சைடு வந்து மண் ரோடு பேஸ் வந்துடுது. So double side road base வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று மட்டும்தான் இல்லை, இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ் நீங்கள் வாங்கி உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கலாமுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பர்பாக இருக்குது. தனி சர்வீஸுங்க, சர்வீஸ் பாக்ஸ் உங்களுக்கு தெரியுது பாருங்கள், எல்லாமே செப்பரேட்டு தான். அதே மாதிரி டாக்குமெண்ட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து சிங்கிள் சிக்னேச்சரு, டாக்குமெண்ட் பக்கா டைட்டில் கிளியராக இருக்குதுங்க. நீங்கள் எந்த ஒரு லீகலை வந்து நீங்கள் நேரடியாக வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்பைரலே கொடுத்துட்றோம். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். டாக்குமெண்ட் பொறுத்தளவுக்கு வந்து நூற்றுக்கு இரநூறு பர்சன்டேஜ் வந்து டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டியும் நல்லா இருக்குது, டாக்குமெண்ட்டும் வந்து பக்கா கிளியராக இருக்குதுங்க. வந்து பார்த்து உங்கள் மனசுக்கு பிடிச்சா சரி. கண்டிப்பாக இந்த லேண்டை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்காக பார்த்துட்டு இருக்கீங்க, சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன லேண்டு தேவைப்படுது அப்படின்னா இந்த லேண்டை பார்த்தா கண்டிப்பாக நேரடியாக பேசுவீங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து சிட்டிங் பேசுகிற மாதிரியே வரலாம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரோடு ஃபேஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, ரோடு பேஸ் பார்த்துக்கோங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போய்க்கலாம். பஸ் ஸ்டாப்லேருந்தும் பக்கமாக இருக்குது. மெயின் ஹைவே ரோட்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸும் கூட தேவைப்படாதுங்க நம்ம லேண்டுக்கு வர்றதுக்கு. எல்லாமே அக்சஸ் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குதுங்க. ஸோ லேண்டை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு லேண்டு சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக சேலுக்கு வந்து நம்ம ஹோம் சேல் சைடுக்கு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.